தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan channel வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம்
18.08.2021 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை.
மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:48 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:44 வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன்,
கன்னியில் சுக்கிரன்,
விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இணைந்துள்ளன. சுக்கிர பகவான் இன்று ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளார். இந்த கிரக அமைப்புகள் நமது மிதுன ராசிக்கு மிகுந்த நன்மையை வழங்கக்கூடியதாக அமையும். நமது mithunam today rasi palan சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நமது மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு மிகவும் நல்ல தினமாக அமையும். பிள்ளைகளால், உங்களது குழந்தைகளால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இன்று தீர்ந்து நீங்கள் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் சமீபத்திய சில மோசமான நிகழ்வுகளால் மனம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தியானமும் யோகாவும் செய்து ஆன்மீக பணியில் ஈடுபடுவது உங்களுக்கு உடல் சார்ந்த நல்ல ஒரு பலனை தரும். இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்திற்கான ஒரு பொருளாதார திட்டங்களை நீங்கள் இணைந்து கலந்தாலோசித்து உருவாக்கலாம். அது மிகவும் வெற்றிகரமாகவே அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் நீங்கள் கலந்தாலோசித்து உங்களது திட்டங்களை, பொருளாதாரம், குடும்ப வளர்ச்சி சம்பந்தமான திட்டங்களை செயல்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் பேச்சினால் உங்களுக்கு சற்று கோபங்கள் வரலாம். ஆனாலும் அதை உங்கள் வாழ்க்கை துணையை சரி செய்து விடுவார். தனது அன்பை வெளிப்படுத்தி அதை சரி செய்து விடுவார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு மறதிகள் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவ்வப்போது ஏற்படும். ஆனாலும் அது நீங்கிவிடும் என்பதால் அதை கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் உங்கள் மீது உங்களை நேசிக்கும், உங்கள் மீது அக்கறை காட்டும் நண்பர்களுக்காக நீங்கள் சிறிது நேரங்கள் செலவழிக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காதலருடன் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அவருக்கு உத்தரவு போடுவதை தவிர்ப்பதன் மூலமாக பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடன் நீங்கள் அனுசரித்து செல்லுங்கள். எந்தவித உத்தரவும் போடாதீர்கள். இன்றைய தினம் சமுதாயத்தில் உயர்ந்த சில விஐபிகளின் ஆதரவுகளையும் நீங்கள் கிடைக்கப் பெறுவதால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொண்டு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அருகில் உள்ள நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் அண்டை வீட்டோர் ஆகியவர் அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. அவர்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு, உங்கள் வாழ்வின் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உறுதுணையாக ஒரு ஆலோசனைகளை கூறி பக்கபலமாக இருப்பார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்களும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பண வருமானங்கள் இன்று எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும். நமது மிதுனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மிதுன ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஞாபக மறதிகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது எதிர்பாலின மக்களின் மூலமாக நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது எதிர்பாலின மக்கள் மூலமாக கிடைக்கப்பெற்று அவர்களின் உதவிகளை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக அமையப்பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனங்கள் மேற்கொள்ள வேண்டும். உணவு கட்டுப்பாடு இன்று உங்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படும். அந்த திருப்பங்கள் மூலமாக உங்களது வேண்டிய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சூழ்நிலைகள் இன்று உங்களுக்கு அமையும். பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் இன்று உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் பழகும் தன்மையில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாகவே அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரெட் மற்றும் மெரூன். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 9. Thank you friends. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மிதுன ராசி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ராசிக்குமே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Have a wonderful day.